அப்துல் ఖత్తాబ్ রাদিয়াল্লাহு அன்ഹു அவர்கள் உமர் இப்னுல் ఖత్తాబ్ வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு மாமனிதர் வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு மாமனிதர் சுபஹானல்லாஹ் வரலாறுகள் பார்க்கிற நேரத்தில் உமர் রাদিয়াল্লাহுவர் வரலாறு படிக்கிற நேரத்தில் எங்கள அறியாமலே கண்ணீர் வழியும் சகோதரர்களே அப்படிப்பட்ட பேர் சொல்லுகிற நேரத்திலேயே மெய் சிலிர்க்கிறது சகோதரர்களே அப்படிப்பட்ட உமர் உமர் என்றால் உலகமே நடுங்கும் உமர் என்றால் அப்படி உச்சகட்டத்தில் உன்னதமான ஒரு மனிதர் இந்த உமரது எல்லாம் அவர்களை மரணம் விட்டு வைத்ததா சிந்தித்து பாருங்கள் அன்பா அந்த இஸ்லாமிய சோதரர்கள் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் தெரியுமா எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா எந்த அளவுக்கு என்று சொன்னா உமர் ரத்தி அவர்கள் ஓர் பாதையில் வந்தான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய செல்லும் அவர்கள் சொல்கிறார்கள் உமர் ரத்தி அல்லான் அவர்கள் ஓர் பாதையில் வந்தான் ஷைத்தான் அடுத்த தெருவில் ஓட்டம் பிடிப்பான் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அப்படிப்பட்ட பாஃபுல் அவருடைய இமான் அப்படிப்பட்ட மகத்தான ஒரு மனிதர் உமர் ரத்தி அல்லாஹன்

அபு பைதா ரதி அல்லாமோட படை தலைமையத்தும் அவருடைய தலைமையத்துவத்தின் கீழே உமர் ரதி அல்லாவுடைய ஆட்சி காலம் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் செய்தி நீங்க ஒழுங்காக புரிந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க உங்களுடைய ஹலீஃபா தான் வர வேண்டும் நாங்கள் பைத்துல் மகதீசுடைய சாவியை கொடுக்கிறோம் பைத்துல் மகதீச பொறுப்பு கொடுக்கிறதா இருந்தா யார் வரணும் உங்களுடைய ஹலீஃபா உமர் வர எதற்கு தெரியுமா வரலாறுகளிலே பார்க்கிறோம் அன்பா அந்த இஸ்லாமிய சகோதரர்களே உமர் ரதி அல்லாவின் அவர்களை பற்றி அவர்களுடைய வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதா எதுல அந்த கிறிஸ்துவர்கள் அந்த நசாராக்க அந்த அந்த மஜூசிகளுடைய அவர்களுடைய அந்த வேதத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது அந்த காபிர்களுடைய வேதத்தில் உமர் ரதி அல்லான் அவர்களை குறிப்பிடப்பட்டுள்ளது எனவே எங்கள் வேதம் குறிப்பிட்ட அந்த ஹலீஃபா வர வேண்டும் அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அபு உபைதா ரதி அல்லான் செய்தி சொன்ன நேரத்தில் அபு உபைதா ரதி அல்லாஹன் அவர்கள் உமர் ரதி அல்லான் அவர்களை அழைத்து உமர் ரதி அல்லான் அவர்களை அழைப்பதற்காக வேண்டி கடிதம் எழுதுகிறார்கள் உமர் ரதி அல்லாஹன் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா வருகிறார்கள் உமர் ரதி அல்லான் அவர்கள் வருகிறார்கள் வந்தா மிக நீண்ட நெடிய பயணம் சகோதரர்களே மிக நீண்ட நெடிய பயணம் சகோதரர்களே அன்பா அந்த இஸ்லாமிய சகோதரர்களே அப்போ இந்த பயணத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் அவரும் உமர் ரத்தியல்லாம் அவர்களும் அவருடைய வேலையாலும் சேர்ந்து தான் வாராங்க ஒரே ஒரு ஒட்டகம் ஒரே ஒரு பய பயணம் ஒரே ஒரு வாகனம் அந்த வாகனத்தில் ரெண்டு பேரும் மாறாங்க ஒருவர் நடக்க மற்றவர் என்ன செய்வார் வாகனத்தின் மீது ஏறியிருப்பார் கொஞ்சம் தூரம் போகும் அதற்கு பிறகு இன்னொருத்தர் இறங்குவார் மற்றவர் ஏறிருவார் கொஞ்சம் தூரம் வாகனம் போகும் அதற்கு பிறகு இருவரும் இறங்கி என்ன செய்வார்கள் வாகனத்துக்கு ஒரு ரெஸ்ட் கொடுப்பாங்க இந்த மாதிரி மிக நீண்ட நெடிய தூரம் அந்த பயணம் பைத்துல் மகதிஷா வரைக்கும் என்ன செய்யணும் பலஸ்தீன் வரைக்கும் வர வேண்டும் மதீனாவில் இருந்து அன்பாந்த இஸ்லாமிய சோகர்களை எல்லானோர் வருகிறார்கள் உமர் ரதி அல்லா நான் சுருக்கமாக சொல்கிறேன் நீண்ட ஒரு வரலாறு இது உமர் ரதி அல்லான் அவர்கள் வருகிறார்கள் வந்தா வந்தால் அந்த நேரம் சுபானல்லா அந்த எல்லை மக்களெல்லாம் எல்லாம் பலஸ்தீன் மக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் யார் அந்த உமர் என்று பார்ப்பதற்காக யார் அந்த உமர் என்று பார்ப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லையில் வந்த அப்படியே மக்கள் புடை சூழ மக்கள் எல்லாம் சூழ்ந்து விட்டார்கள் எல்லை பகுதிக்கு வருகிற நேரம் உமர் ரதி இறங்கி நடக்கின்ற அந்த நேரம் எல்லை கிட்ட வாகனம் வந்துட்டு உமர் இருந்து கீழே இறங்கி நடக்கின்ற உமர் ரதி அல்லாஹனுடைய வேலையால் மேலே ஏறி வருகின்ற அதற்கு பிறகு வழியுமல்ல அதோடு ஊர் முடிவடைகிறது எல்லை வந்தடைகிறது ஒரு ஜனாதிபதி ஒரு நாட்டினுடைய தலைவர் அமீரு சொல்லக் கொடுப்படக்கூடியவர் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தருணம் ஒட்டகத்துக்கு கீழே இருந்து நடந்து வருகிறார் அவருடைய வேலையால் ஒட்டகத்தின் மீது ஏறி வருகிறார் சுபான் அல்லாஹ் உபைதா தார்வதி அல்லான்னு ஓடோடி வந்து உமர் உமர்வதி அல்லாவினர்தல சொன்னார்கள் யா அமீரல் மூமினின் ய அமீரல் மூமினின் இது என்ன இது இப்படி வருகிறீர்கள் அழுக்கான ஆடையோடு ஒட்டுக்கோட்ட ஆடு சுப்பாக ஆடையோடு அதுவும் நீங்கள் நடந்து போகின்ற ஒரு நிலையில் நடந்து போகின்ற ஒரு நிலையில நீங்கள் ஒட்டகத்தின் மீது ஏறி வராமல் மக்களே உங்களை பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் நடந்து வர்றீங்களே யாம் இரல் ஒட்டகத்தின் மீது ஏறக்கூடாதா ஒழுங்கான ஆடைகளை அணியக்கூடாதா ஒட்டு போட்ட ஷர்ட்டுகளை அணிகள் போட வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் அபூ உபைதா ரதி அவர்களை பார்த்து உமர் ரதி அல்லாஹூன் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை சோதரர்கள் என்ன வார்த்தை தெரியுமா சொன்னார்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள் உமர் சொன்னும் அவர்கள் எங்களுக்கு இஸ்லாத்தை கொண்டுதான் கண்ணியம் ஆடைகளைக் கொண்டு கண்ணியம் அல்ல கண்ணியம் என்பது கண்ணியம் என்பது இஸ்லாம் நாங்கள் ஒரு சமுதாயம் நாங்கள் ஒரு சமுதாயம் நாங்கள் இந்த முஸ்லிம் சமுதாயத்தை அல்லாஹு கண்ணியப்படுத்தியிருக்கிறான் இஸ்லாத்தை கொண்டுதான் கண்ணியப்படுத்தி இருக்கிறான் நீ சொல்லுகின்ற இந்த ஆடை அலங்காரங்களை சொல்லுகின்ற இந்த வளர்ந்த வாகனத்தில் வர வேண்டும் என்பதல்ல உயர்ந்த கண்ணியமான வாகனத்தில் வருவதை கொண்டு கண்ணியம் அல்ல கண்ணியம் என்பதில் கொண்டு தான் இருக்கிறது என்பதாக அந்த இடத்திலே யார் ஒரு மனிதன் இஸ்லாத்தை கொண்டு அல்லாமல் வேறொரு பகுதியில் தனக்குரிய கண்ணியத்தை தேடுகிறானோ அவனை அல்லாஹ் கேவலப்படுத்துவான் என்று சொல்லி உமர் ரதி அல்லாஹ் உணவர்கள் சொன்னார்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் எவ்வளவு பெருமதையான மகத்தான ஒரு மனிதன் இந்த உமர் ரதி அல்லாஹ்